இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இரு நினைவுகள் வேண்டாம், ஒரே சிந்தையாயிருக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். தேவனுடைய மனுஷனாகிய எலியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஜனங்கள் இரு வழிகளிலே நடப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கசப்புகள், வேதனைகள், துயரங்கள் வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது அவன் அந்நிய தேவனை நாடி ஓடுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இதே பட்டணத்திலே ஒருவேளை மாதந்தோறும் வேனிலே செல்லுகின்ற கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்றவர்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவேதான் தீர்க்கதரிசி ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவு உள்ளவர்களாக குந்தி குந்தி நடப்பீர்கள். இன்றைக்கு விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே அல்லது கர்த்தருடைய ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவருடைய மத்தியிலே இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிற அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அந்நிய தேவர்களை பின்பற்றுகிற ஜனங்களை நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவு உள்ளவர்களாக குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று கேட்கிறார். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு ஒன்று எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகிற ஒரு அனுபவம் ஞாயிற்றுக்கிழமை என்றால் இயேசுவோடு கூட இருக்கிற ஒரு அனுபவம் போல வேஷம் தரித்து, பக்தியின் வேஷம் தரித்து உலகத்திற்கும் இயேசுவுக்கும் என்று சொல்லி வாழுகின்ற ஜனங்களை நாம் பார்க்க முடியும். உலகத்தோடு கூட ஒத்து வாழுகின்ற கூட்டம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, do not conform with the world என்று சொல்லுகிறார். நீங்கள் உலகத்திற்கு ஒத்தம் வேஷம் தரிக்க வேண்டாம், நீங்கள் கிறிஸ்துவுக்கு உண்மையாய் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் அநேகர் இரு மனம் உள்ளவர்களாக தன் வழிகளிலே நிலையற்றவர்களாக இருக்கின்ற காட்சியை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திலே, நாம் ஆராதிக்கின்ற பரிசுத்த ஸ்தலத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆதி திருச்சபையாரை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் ஒரே மனம் உடையவர்களாக, ஒரே இருதயம் உடையவர்களாக, ஒரே சிந்தை உடையவர்களாக, கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை குறித்து வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இரண்டு நினைவு உடையவர்களாக குந்தி குந்தி நடக்க வேண்டாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அவர் உங்களை நடத்துவார். இயேசு கிறிஸ்துவையே நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை நித்திய வழிகளிலே நடத்துவார் என்ற வசனத்தின்படி நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசுவையே சார்ந்து கொள்வோம். நமக்குள்ளே இரு வழிகள் வேண்டாம், நமக்குள்ளே இருமனம் வேண்டாம். கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்ற வசனத்தின்படியே கிறிஸ்துவின் சிந்தையோடு கூட நாம் வாழுவோம். ஆண்டவர் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். மறுமைக்குரிய அந்த நித்திய நித்தியமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஒரே சிந்தை உடையவர்களாக இருக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதிலே உறுதியாய் காணப்படுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.